செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம். நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரங்க ராட்டின ரகசியம். இது என்ன ரங்க ராட்டு ரகசியம்னு கேட்டிங்கன்னா, இங்க பாருங்க, நமது ஆழ்மனம் இருக்கு இல்லையா, நடுமனம். இந்த நடுமனதில் பதிவான வாழ்க்கையில் பிடிக்காத விஷயங்களுடைய பதிவுகளும் தொகுப்புமே நம்மளுடைய டென்ஷன், கோபம், பயம், கவலை, நோய்களுக்கு அனைத்துக்கும் காரணம். நமது நடுமனதில் பதிவான பிடிக்காத விஷயங்களை எப்படி சுத்தம் செஞ்சு அங்கே நல்ல விஷயத்தை பதிவு பண்ணுறது அப்படிங்கிறது தான் ரங்கராட்டு ரகசியம், ரங்க ராட்டின ரகசியம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இது கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு மூணு மனசு இருக்குது, மேல் மனசு, நடு மனசு, கீழ் மனசு. இப்போ நான் பேச போகிறது நடு மனசு, சப்கான்சியஸ் மைண்ட். இப்போது நேற்று காலையில் என்ன சாப்பிட்டீங்க எல்லோரும் யோசிங்க, ஞாபகம் வந்துருச்சா? ஜனவரி மாதம் அஞ்சாந்தேதி என்ன சாப்பிட்டீங்க? ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் என்ன சாப்பிட்டீங்க ஞாபகம் இல்லையா? ஆனால் பதினஞ்சு வருஷம் முன்னால் நடந்த பிடிக்காத விஷயம் ஞாபகம் இருக்கா? அது ஏன் தெரியுமா இருக்குது? நடு மனசில் பதிவாயிருக்கு. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேங்க இல்லைங்களே, நம்ம நடு மனசு இருக்கு இல்லையா, அதை ஒரு லட்சம் லேயர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. எல்லா இடங்கள்லையும் பிடிக்காத விஷயம் நிறைய பதிவாயிருக்கு. இது நினைக்கும் போதெல்லாம் டென்ஷனு. உதாரணமாக நீங்கள் வீட்டில் சும்மா உட்காந்துருக்கீங்க, உங்களை ஒருத்தர் கூடவே இருந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டார். அவர் பேர் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மட்டும் சும்மா தான் உட்காந்துருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க. ஒருத்தர் வந்து ஏன்பா அந்த எக்ஸை பார்த்தியாங்கிறாரு. சர்ருன்னு கோவம் வருது இல்லையா? கோவம் எங்கேருந்து வருது? அதாவது ஒருத்தரை ஞாபகப்படுத்தணுன்னு அவர் உங்கள் வாழ்க்கையில் எப்போ வந்து கோபத்தை ஏற்படுத்தினாரோ அந்த ஒரு லட்சம் லேயர் இருக்கு இல்லையா, அங்கே ஐம்பதாயிரம் லேயரில் அவர் பதிவு கிரியேட் பண்ணிட்டார். அவர் பேசுனது எனக்கு பிடிக்கல, அவர் நடந்துக்கிட்டது பிடிக்கல, அவர் வந்து என்னை ஏமாத்துனது பிடிக்கல, இப்படி ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இந்த ரெக்கார்டு இருக்கிற வரைக்கும் துன்பம் துயரங்க. இங்கே பாருங்க, பல வியாதிகளுக்கு என்ன தெரியுமா காரணம்? நடுமனதில் பதிவான பிடிக்காத விஷயங்களின் தொகுப்பே காரணம். இது எந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் எந்த பிளட் டெஸ்ட்லையும் தெரியாதுங்க. இது பார்த்தா தெரியாது, உள்ள இருக்கும். இதை சுத்தம் செய்யறது எப்படிங்கிறது தான் இப்போ பயிற்சி. நல்லா கவனிங்க. திடீர்னு டென்ஷன், கோபம், பயம், வஞ்சம், கடுப்பு இந்த மாதிரி ஆச்சுன்னா நம்ம என்ன ஆகிறோம்? ஒரு அரை மணி நேரத்துக்கு அன்ஈஸியாக இருக்கிறோமா? நம்மள சொல்லுவோம், நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறேன், அரை மணி நேரம் கழிச்சு வான்னு சொல்கிறோமா இல்லையா? அதையும் அரை மணி நேரம்னா நல்லா கவனிங்க, ஏதாவது டென்ஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பத்து வருஷம் முன்னால் நடந்த ஒரு ஒரு பிடிக்காத விஷயம் ஞாபகம் வந்துருச்சு. நம்ம மனசு என்ன தெரியுமா பண்ணும்? நேராக அந்த ஐம்பதாயிரம் லேயருக்கு போயிடும். போயிருச்சா? அங்கிருந்து மேலே வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகுதுங்க. அதாவது கான்சியஸுக்கு வரக்கு அரை மணி நேரம் ஆகுது. அப்போ தான் பதட்டம், டென்ஷன், கையெல்லாம் நடுங்கும், அன்ஈஸியாக இருக்கும், வேர்வையெல்லாம் வரும், கஷ்டமாக இருக்குமா? நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், இதை செஞ்சீங்கன்னா ஒரே நிமிஷத்தில் நீங்கள் மேல் மனசுக்கு வந்துடலாம். அங்கே இருக்கிற கெட்ட விஷயம் வெளியே ஓடி போயிடும், நல்ல விஷயத்தை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம்.
புரியுற மாதிரி சொல்கிறேன். நல்ல விஷயம் கெட்ட விஷயம் என்ன, அதை முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், சீக்ரெட்னு ஒரு படம் இருக்குது. இந்த படத்தை முதல்ல பார்க்கணும். பார்த்துட்டு நான் சொல்கிறத கேட்டால் தான் புரியும், இல்லைன்னா புரியாது. சீக்ரெட்டுங்கிற படம் என்ன சொல்லுது தெரியுமா? பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணும்னு வேண்டிக்கிட்டா பாஸ் ஆவீங்க, ஃபெயில் ஆகக்கூடாது ஃபெயில் ஆகக்கூடாதுன்னா ஃபெயில் ஆயிருவீங்க. இதான் சீக்ரெட் சொல்லுது. நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்கோம். தம்பி சொதப்பிடாத அப்படின்னு ஃபோனில் சொன்னீங்கன்னா சொதப்ப சொல்கிறீங்கன்னு அர்த்தம். ஸ்கூலில் குழந்தை ஏன் தெரியுமா கத்துது? பேசாதே பேசாதே கத்தாதே கத்தாதேன்னு டீச்சர் சொல்கிறாங்கல்ல, அதான் கத்துது. புரிஞ்சிருக்கு உங்களுக்கு? கத்தாதேன்னா குழந்தை கத்தும், அமைதியாருன்னா இருக்கும். இந்த மனசுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே எடுத்துக்குங்க. அப்போ கத்தாதேன்னு சொல்லும் பொழுது கத்துதல் அப்படிங்கிறத எடுத்துக்குது, அமைதியாக இருன்னு சொல்லும் பொழுது அமைதி எடுத்துக்குது. இந்த விஷயம் ஏற்கனவே சீக்ரெட் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்குறோம். விஷயத்துக்கு வரேன். அதாவது இனிமேல் உங்களுக்கு டென்ஷன் கோபம் பயம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்களேன், சீக்கிரம் சரியாயிரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒருத்தர் மேலே டென்ஷன் ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணுவோம்? அவன் நாசமாக போகணும், கொள்ளையில் போகணும், நிர்மாலமாக போகணும், கட்டையில் போகணும்னு நினைக்கிறோமா? அது என்ன ஆகுது தெரியுமா? நினைக்கிற இடம் என்ன? நம்ம மனசு தானே. யாரையாவது நீங்கள் குறை சொன்னீங்கன்னா, திட்டினீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு கண்ண கண்ணாமண்ணா திட்டினீங்கன்னா, அந்த மைண்ட் என்ன பண்ணுது? நம்மளை தான் திட்டுறாங்கன்னு நினச்சிட்டு நாம தாங்க நாசமாக போவோம். இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க திட்டாதீங்க. திட்டினீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி போயிடுவீங்க. ஏன்னா நினைக்கிற இடம் நம்ம மனசு. அதனால் இனிமேல் நான் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. எப்போது டென்ஷன் கோபம் பயம் வந்துச்சுன்னா, யார் மேலேயாவது கடுப்பாச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் அவங்கள திட்டுறதை விட்டுட்டு நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் மனசு நிம்மதியாக இருக்குது, என் புத்தி தெளிவாக இருக்குது, குடும்பத்தில் எல்லாரும் நிம்மதியாக இருக்கிறாங்க, எனக்கு தேவையான வருமானம் என்னை தேடி வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும்? நல்ல வார்த்தைகளாக நினைக்கணும். அதாவது என்ன தெரியுமா சொல்கிறேன், சாதாரணமாக நினச்சிங்கன்னா ஆள் மனசில் பதிவாகாது. டென்ஷன், கோபம், பயம், கவலை போன்ற உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் மட்டுமே ஆள் மனம் பதிவுகளை ஏற்படுத்துகிறது. நம்மெல்லாம் ஏன் தெரியுமா நல்லா இல்லை, நல்ல வார்த்தையை சாதாரணமாக சொல்கிறோம், கெட்ட வார்த்தையை மட்டும்தான் டென்ஷனாக இருக்கும்போது சொல்கிறோம். நீ நாசமாக போயிடுவ அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அது உணர்ச்சியோட சொல்கிறோமா இல்லையா? அது ஆள் மனசு பதிவு பண்ணிக்குது. என்னைக்காவது நீ நல்லா இருப்ப, நான் ஆரோக்கியமாக இருப்பேன் சொன்னதே கிடையாதுங்க, நடந்ததே இல்லைங்க. உணர்ச்சி வசப்பட்டு சொல்லும் பொழுது மட்டும்தான் ஆள் மனம் ஏற்றுக்கொள்கிறது. அதனால் இனிமேல் நல்ல வார்த்தையை உணர்ச்சி வசப்பட்டு சொல்லணும். எப்பெல்லாம் டென்ஷன், கோபம், பயம், கவலை, வஞ்சம், கடுப்புன்னு இருக்கோ இது சரியான நேரம். அந்த நேரங்களில் நல்ல வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா அதெல்லாம் ஆள் மனசுல பதிவாயிருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. அதனால் இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுங்க, உதாரணத்துக்கு ஒரு காரில் போயிட்டுருக்கீங்க, புது காரு. ஒருத்தர் திடீர்னு சைக்கிளில் வந்து குடிகாரன் இடிச்சு கீழே விழுந்துட்டான், கார் லேச்சா ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு. உடனே சொர்றன்னு கோவம் வருதா? நான் சொன்னேன் இல்லையா, கோபம் வரும்பொழுது எது நினைக்கிறோமோ அது ஆள் மனதில் பதிவாகி கிடச்சிருன்னு. அப்போ கோபம் வரும்பொழுது நான் ஹெலிகாப்டரில் பறக்கிறேன்னு நினச்சிட்டிங்கன்னா அது நடந்தே தீரணுங்க. அப்போ என்ன பண்ணுங்க, இனிமேல் அந்த மாதிரி கோவம் வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்க, அவன் குடிகாரன் கீழே விழுந்திருப்பான், அப்புறம் போய் சண்டை பிடிங்க. ரெண்டு நிமிஷம், நான் சொல்றது ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷத்தில் அந்த கோவம் வந்துச்சல்ல, அந்த கோவம் வரும் பொழுது நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நிம்மதியாக வாழ்கிறேன், எனக்கு கோடிக்கணக்காக பணம் வருது, நான் இந்த ஊர் எம்எல்ஏ, நான் வந்து சினிமாவில் நடிக்கிறேன்னு சும்மா என்னென்னமெல்லாம் வேணுமோ ரெக்கார்ட் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நடக்குங்க. ஒரு நிமிஷம்தான். இதனால என்ன தெரியுமா நடக்குது, நல்லா கவனிங்க. கோபம் வரும் பொழுது நாம் நல்ல விஷயத்தை நினைக்கும் பொழுது சீக்கிரமாக மேல் மனசுக்கு வருகிறோம். அந்த கோபம் நம்மளை விட்டு போகிறது. தேவையில்லாமல் புது கோபத்தை நாம் உள்ளே செல்லாமல் தடுக்கிறோம். அப்புறம் நீங்கள் சாவகாசமாக சண்டை பிடிங்க, ஜெயிச்சிடலாம். இங்கே பாருங்க, கெட்ட காரியம் பண்ணுறவங்கெல்லாம் ஏன் தெரியுமா ஊரில் ஜெயிக்கிறாங்க? அவங்க ரெக்கார்ட்ஸே கிடையாது. நல்ல காரியம் பண்ணுறவங்கெல்லாம் ஏன் தெரியுமா தோக்குறாங்க? ரெக்கார்ட் இருக்குங்க. நீங்கள் வேணா பாருங்க, ஒரே ஏமாத்தினவர் ரோட்டில் போவார், ஏமாற்றப்பட்டவர் அவர் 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 தான் என்ன ஏமாத்தினாருன்னு பயந்துட்டு இருப்பார். ஏமாத்தினவர் அப்படின்னு போயிட்டு இருப்பார். ஏன் புரிஞ்சுக்குங்க, நடு மனசு இருக்கு இல்லையா, அதில் யாருக்கு ரெக்கார்டு இல்லையோ அவங்க எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாங்க. அதில் ரெக்கார்டு இருந்தாவே மாட்டிக்குவாங்க. இந்த ரெக்கார்டு அழிக்கிறதுக்கு தான் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். இதுக்கு பேர் ரங்க ராட்டின ரகசியம். அதாவது டென்ஷன், கோபம், பயம், கவலை, வஞ்சம் போன்ற கடுகடுப்பான பதப்பத பதட்ட நிலையில் இருக்கும் பொழுது நான் கெட்ட வார்த்தை நினைக்காம, நெகட்டிவாக நினைக்காம நல்ல வார்த்தை நினச்சிங்கன்னா இதுக்கு பேர் ரங்கராட்ட ரகசியம். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நூறே நாளில் உங்கள் மனம் அமைதியாக இருக்கிறது. மனம் அமைதியாக இருந்தால் உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே ரங்க ராட்டின ரகசியத்தை ஃபாலோ செய்யுங்க, நாம் ஆரோக்கியமாக வாழலாம்.